வணக்கம் மக்களே, நம்ம கர்நாடகா தமிழ்நாடு பார்டரில் இருக்கிற dhondaling settlement வில்லேஜை பற்றி பார்க்குறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது பதிவாக நான் போடுறேங்க. ஏற்கனவே ரெண்டு பதிவு வந்துட்டு போட்டிருக்கிறேங்க. ஒன்று வந்து திம்பம் ஹில்ஸு மற்றும் அதனோட சாலையினோட அழகு மற்றும் ஆபத்து, வழியில் யானைகள் செல்லும் பாதை, நாம் பயணம் செல்வதையும் பதிவிட்டிருக்கிறேங்க. அதில் முதல் பதிவில் நம்ம வீட்டிலேருந்து புறப்பட்டு பண்ணாரி அம்மன் கோவில் பார்த்துட்டு அந்த கோவில் வழியாக சக்தி செக் போஸ்ட் வரலையும் நம்ம வந்துட்டு வந்ததை வீடியோவை போட்டிருப்பாங்க. ரெண்டாவது பதிவில் வந்துட்டு அந்த திம்பம் ஹில்ஸினுடைய 27 ஹேர்பின் பெண்டு மற்றும் அந்த வழியில் வந்துட்டு நம்ம மலை ஏறும்போது பார்க்கக்கூடிய அழகான வியூ பாயிண்ட்ஸு இதெல்லாமே இரண்டாவது பதிவில் போட்டிருப்பேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் எல்லாமே ரோட்லேயே நடந்து செல்கிற மாதிரியான பாதையில் தான் நம்ம வந்து ட்ராவல் பண்ணி இந்த திபெத் வில்லேஜுக்கு வந்திருப்போம். ஸோ இந்த ட்ராவல் எல்லாமே வந்துட்டு முதல் இரண்டு பதிவில் போட்டிருப்பேங்க. இப்போ மூன்றாவது பதிவில் வந்துட்டு முழுக்க முழுக்க இந்த Tibetan village, அங்கே இருந்த monastery, அங்கே இருக்கிற அவங்களோட வீடு, அவங்களோட கலாச்சாரம், இது எல்லாமே நம்ம வந்துட்டு அவங்களோட ஊருக்கே போயிட்டு அந்த பிளேஸ்லேயே இருந்து நான் உங்களுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. முதல் இரண்டு பதிவுலையுமே வந்துட்டு நான் உங்களுக்கு அங்கங்கே அந்த Tibetan village என்ன, எப்படி எப்படி வந்தது இதெல்லாமே சொல்லியிருப்பேங்க. பட் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மூன்றாவது பதிவினுடைய ஸ்டார்டிங்லேயே இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. 1959 வரலையும் இந்த திபெத் அப்படின்றது தனி நாடாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா சைனா வந்து 1959 அவங்க மேலே போர் புரியுறாங்க. அந்த போரில் வந்து அப்போதைய தலாய் லாமா தோற்கடிக்கப்படுறாருங்க. ஸோ அவர் தோற்கடிக்கப்படுறதுனால இந்தியாவுக்கு வந்துட்டு அகதியாக அவர் வராரு. அவரை தொடர்ந்து அவரோட ஃபாலோவர்ஸ் 1,00,000 பேர் இந்தியாவுக்குள்ளே அகதிகளாக வராங்க. ஸோ அந்த டைமில் பாரத பிரதமராக இருந்தவர் வந்து பார்த்திங்கன்னா நேரு. நேரு அவர்கள் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அந்த செட்டில்மெண்ட்ஸ் படி 1974வது வருஷங்க இந்திய அரசும் கர்நாடகா மாநில அரசும் சேர்ந்து அவங்களுக்கு kollegal மாவட்டம் பக்கத்தில் இந்த dhondaling settlement அப்படின்றத வந்து அமைச்சு கொடுக்குறாங்க. இவர்களுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா வீடு, குடியிருப்பு, அலுவலகங்கள், மருத்துவமனை, பள்ளி கட்டிடங்கள், சாலை ஆகியவற்றிற்காக கிட்டத்தட்ட 3121 ஏக்கர் நிலம் ஒதுக்கப்படுதுங்க. இந்த குடியேற்றமானது கர்நாடகா மற்றும் தமிழ்நாடு எல்லைக்கு அருகில் உள்ள kollegal அப்படின்ற இடத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திபெத் இந்த கிராமத்திற்கும் kollegal அப்படின்ற இடத்துக்கும் 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த குடியிருப்பு வந்து கிட்டத்தட்ட கடல் மட்டத்திலிருந்து 3345 அடி உயரத்தில் இருக்குதுங்க. ஸோ இங்கே கிளைமேட் அப்படின்றது மிதமான தட்பவெப்பநிலை வந்துட்டு இருக்குங்க. இந்த இடத்தினோட சராசரி வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா 20 டிகிரி செல்சியஸ். ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 140 to 170 centimetre வந்துட்டு மழை பெய்யுதுங்களாமா.
இங்கே குடியேற்ற மக்களின் தொகை ஆரம்பத்தில் 3160 இருந்திருக்குதுங்க. அப்புறம் நாளடைவில் அது கம்மியாகி இப்போ 3075 இருக்குதுங்க. இந்த குடியேற்றத்தில் 22 கிராமங்கள் இருக்குதுங்க. ஒவ்வொரு கிராமத்திலும் 25லேருந்து 35 குடும்பங்கள் இருக்கிறாங்க. இந்த குடியேற்றத்தில் 3 மழலையர் பள்ளி இருக்குதுங்க. ஒரு முக்கிய ஆரம்ப பள்ளி இருக்குதுங்க, அதாவது 10ஆம் வகுப்பு வரை. சுகாதார வசதிகள்னு பார்க்கும்போது அலோபதி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் திபெத்திய மருத்துவ மற்றும் ஆஸ்ட்ரோ நிறுவனம் அது ஒன்று இருக்குதுங்க. அப்புறம் இந்த dhondaling settlement வில்லேஜில் பார்க்குற வரலையும் 5 வகையான மடங்கள் இருக்குதுங்க. ஒன்று வந்து சோங்ஷன், ரெண்டாவது தஷம், மூணாவது தனக், நாலாவது ட்ராக்யால், ஐந்தாவது பேயோ அப்படின்னு சொல்லிட்டு 5 வகையான மடாலயம், அதாவது monastery இருக்குதுங்க. இந்த Tibetan settlement village, அதாவது dhondaling settlement வில்லேஜுக்கு பக்கத்தில் மைசூர் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து 110 கிலோமீட்டர் வருதுங்க. அங்கேருந்து பெங்களூர் வந்து பார்த்திங்கன்னா 180 கிலோமீட்டர் வருதுங்க. இந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா பேருந்து வசதி மற்றும் டாக்ஸி சேவைகள் கண்டிப்பாக இருக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்தவரையிலையும் சத்தியமங்கலம் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குதுங்க. இந்த dhondaling settlement வில்லேஜை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேங்க. ஸோ நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆலில் போட்டுக்குங்க. ஸோ என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மறக்காமல். ஓகே மக்களே, இப்போ வந்து இந்த வில்லேஜுக்குள்ளே நாங்கள் போய் அங்கே என்னென்னலாம் பார்த்தோம் என்ன ஏதுன்றதை உங்களுக்கு நான் வந்துட்டு வீடியோவிலேயே காட்டுறேங்க. அந்த வீடியோவில் நீங்கள் பாருங்கள். ஃபுல் வீடியோ லிங்க்கு கீழே கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள்.